அனைத்து தலைவர் பெருமக்களுக்கும் என்னுடைய படிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் எஸ்ஐஆர் என்னும் ஆபத்தை எதிர்கொள்வதற்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எடுத்துள்ள இந்த அவசர நடவடிக்கையை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்கிறது பாராட்டுகிறது உரிய கால அறிவிப்புகளையும் செய்துவிட்டார்கள் இதை நாம் எவ்வாறு எதிர்கொள்ளப் போகிறோம் என்பது குறித்து மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஒரு வரைவு தீர்மானமாக முன்மொழிந்திருக்கிறார் அதனை நாம் வரவேற்கிறோம் இது வாக்குரிமையை குறிவைத்து நிகழ்த்தப்படுகிற ஒரு தாக்குதல் அல்ல குடியுரிமையை குறிவைத்து நடத்தப்படுகிற ஒரு தாக்குதல் இந்த அரசியல் புரிதல் நமக்கு தேவை குடியுரிமையை உறுதிப்படுத்துவதற்கான தான் கேட்கிறார்கள் ஆதார் அட்டை வேண்டாம் என்று சொல்வதற்கு அவர்கள் சொல்லுகிற காரணம் இது குடியுரிமையை உறுதிப்படுத்துவதற்கானது அல்ல என்பது தான் இப்போ ரெண்டாம் ஆண்டு வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயர் இருந்தால் அதை பொருத்தி பார்க்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் காலக்கெடு அதாவது கால அளவை சொல்லுகிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்பு பிறந்திருந்தால் பிறந்த தேதி முகவரி தந்தை பெயர் உள்ளிட்ட ஆதாரங்களை காட்ட வேண்டும் எண்பத்தி இருந்து ரெண்டாயிரத்தி நாலுக்குள் பிறந்திருந்தால் இந்தியாவில் பிறந்திருந்தால் அதற்குரிய பிறந்த தேதி மற்றும் பிறந்த இடம் நிரூபிக்கும் ஆவணத்தை அளிக்க வேண்டும் குடியுரிமையை உறுதிப்படுத்துவதற்கான ஒரு ஏற்பாடு ஆக இவர்கள் மறைமுகமாக தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி குடியுரிமை சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது என்ஆர்சியை உருவாக்குவது அதுதான் இப்போ அவருடைய முக்கியமான நோக்கம் இந்த தேர்தல் வெற்றியோ அல்லது இந்த வாக்குறுதியை பறிப்பது என்பதோ அவருடைய நோக்கம் இல்லை அவர்களின் இறுதி இலக்கை அறிவிப்பதற்கு என்ஆர்சி தேவைப்படுகிறது என்ஆர்சியை நடைமுறைப்படுத்துவதற்கு இந்த தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்துகிறார்கள் இந்த அரசியல் புரிதலோடு தான் இதை நாம் எதிர்கொள்ள இருக்கிறோம் அதாவது தேர்தல் ஆணையம் வந்து இந்த வேலையை செய்கிறதுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது இதுக்கு பீப்புள் ரெப்ரஸன்டேட்டிவ் ஆக்டு தான் இருக்கு அதன் மூலம்தான் வந்து வாக்காளர் பட்டியலை சரி செய்யணும் ஏற்கனவே டெலிஷன் அடிஷன் கரெக்ஷன் இந்த வேலைகள் நடந்துகிட்டு தான் இருக்குது எல்லா காலத்திலும் நடந்திருக்குது ஒவ்வொரு தேர்தலின் போது நடக்குது ஒவ்வொரு ஆண்டும் தேர்தல் நேரத்தில் மட்டும் இல்லை எல்லா ஆண்டுலையும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அவங்க அறிவிக்கிறாங்க அந்த நேரத்தில் நீங்கள் போய் வாக்காளர் பட்டியலை சரி பார்க்கலாம் டெலிஷன் அடிஷன் கரெக்ஷன் இதெல்லாம் செய்யலாம் இது ஏற்கனவே இருக்கிற நடைமுறை தான் எஸ்ஐஆருங்கிறது இன்றைக்கி எதுக்காக இது கொண்டு வந்திருக்காங்க சொன்னால் அந்த குடியுரிமையை பறிப்பதற்கு என்ஆர்சியை நடைமுறைப்படுத்துவதற்காகத்தான் இந்த வேலையை திட்டத்தை அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க இதுதான் மெயினாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய மிக மிக முக்கியமான செய்தி இதை நாம் எதிர்கொள்வதற்கு பொலிட்டிக்கலாக துணிச்சலாக நாம் சில முடிவை எடுக்க வேண்டி இருக்கிறது எனவே இந்த வாக்காளர் பட்டியலை சரி பண்ணுறது கூட கைட்லைன்ஸ் இல்லைங்கிறது ஒருபுறம் அதை விட முக்கியமாக தேர்தல் நடக்கிற அந்த காலத்தில் ஓராண்டில் இதை செய்யக்கூடாதுங்கிறது சட்டம் இருக்குது அதுக்கான ஆக்ட் இருக்குது முன்னால ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடத்தணும் அல்லது ஒரு தேர்தலுக்கு பின்னால் நடத்தணும் தேர்தல் நடத்தி முடிச்சுட்டு செய்ய சொல்லலாம் இல்லைன்னா உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வரட்டும் வழக்கு முடியட்டும் அதுக்கு பிறகு செய்யு சொல்லலாம் என்ஆர்சியை நடைமுறைப்படுத்துவதற்காக செய்றீங்க அதனால இதை நடைமுறைப்படுத்தக்கூடாது நாங்கள் இதை வந்து கடுமையாக எதிர்க்கிறோம்